என்ன வந்து எங்கள்கிட்ட நாங்க வளர்த்தது தான் அந்த நாய்.
இது எவ்வளவு காலமாம்மா அந்த நாய் வளர்த்தீங்க?
இது வந்து கொரோனாக்குள்ளேயே குட்டி, கொரோனா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது அப்பையில இருந்து அப்ப குட்டி நாயெல்லாம் கொண்டாந்து வச்சிருந்து வளர்த்தது. இத இவ்வளவு காலம் நின்றது. எங்களோட வீட்டுக்கு பக்கத்து வளவுக்காரன் கொஞ்சம் கொஞ்சம் இந்த என்ன அவ வந்து ஆடு மாடு வளர்க்கறது இதுதான் அவாக்கு வேலை. உங்களோட நாய் வந்து வளவுக்கு வரும் விடா, வளவுக்கு இது வந்துட்டு தப்பி ஓடினாலும் துரத்தி கடிக்குமான அது. மற்றபடி தானா போய் தேடி போய் ஒரு ஆக்கண்டகளை கடிக்கிற பழக்கம் மாட்டேன். வீட்டுக்கு வளவுக்கு வர்றதுதான் கடிக்குமா, ஆடுகளை கடிச்சு போட்டுது.
ஒரு ஆடு தானம்மா கடிச்சது?
இல்ல இல்ல இல்ல, அது வந்து ஒரு நாலு ஆடு கடிச்சிருக்கும்னு சொல்லல, மூன்று அப்படி செத்து இருக்கும்.
செத்துட்டு தான் நாலு ஆடும்.
ஆடு ஒன்று மூணு கடிச்சது, ஆடு கடிச்சது. அவ வந்து அதே நேரம் உன்னோட ரயில்வே ட்ராக் பக்கத்துல ரயில்வே ட்ராக்ல எல்லாம் ஆடுகள் அடிபட்டு சாகுறது செத்தது. அவாக்கு அது ஒரு இழப்பு தானே இல்லைன்னு நான் சொல்லேன். அளவுக்கு வார ஆட்டை கடிச்சதுக்கு நான் ஒன்றும் செய்யல. அவ வந்து போலீஸ்ல போய் கொடுத்தால் யார் என்னன்னு என்ன பேசுவாங்க தானே, நாயை கட்டி வளர கட்டி வளர. நாங்க நாயை கட்டித்தான் கட்டித்தான் நின்றது. இப்ப கடைசியா கடிக்கிறது அது ஒரு கட்டி நின்ற நாயத்துக்கு நான் வேண்டிய ஆடு வந்து கடி வேண்டுது. போலீஸ்ல கேஸ் போட்டு அவங்க வந்து இது தீர்க்க இல்லாத பிரச்சனை தானே, வாய் பேசாத மிருகம் கடிச்ச ஒன்றும் செய்யலாதான்ட்டு சபைக்கு விட்டவங்க. இணக்க சபையில என்ன நடந்ததுன்னா, விசாரணைக்கு ஒரு தவணை போய் வந்துட்டேன். அடுத்த தவணை இன்றைக்கு போனாங்க. போனாங்க நாய வந்து தன்னிட்ட தரைக்கணும்னு சொல்லிட்டாய்வா.
இப்ப இணக்க சபையில இருக்கிறவங்க உங்கள்ட்ட இப்ப நாய அவங்க கேட்கும் போது என்னத்துக்கு நாயை கேக்குறீங்கன்னு கேட்க இல்லையோ?
நாய வந்து சாக்காட்டத்தான் அவ கேட்கிறா. அவ என்னையே சொல்றா, நாய சாக்காட்டு நட்டது நட்ட வீடுதான்னு தான் அவ கேட்டவா.
அப்ப இணக்க சபையிலேயே சொன்னவாவா நாயை கொல்லத்தான் போறேன்னு?
இணக்க சபையில வந்து அவாண்ட உள் என்னண்டா அவ வந்து என்ன எங்கள்கிட்ட இப்படித்தானே சொல்றா, நாய் சாக்காட்டோனும் எனக்கு நட்ட வீடு வேண்டி தருவோம் தான் அவ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா அங்க இருந்தான்னு சொல்றா. இணக்க சபையில இருந்தா சொன்ன சொன்ன நாய் உண்ட வீட்டை வந்தா நீ சாக்காட்டு, மற்றும்படி நாயை சாக்காட்டு இல்லாது உண்ட வீட்டை வந்தா நீ சாக்காட்டு. அந்த நேரத்துக்கு உண்ட வீட்டை வர நேரம் ஆனா அது போறது தான். அங்க சின்ன போட்ட நேரம் நிக்குது போகும், உடனே வந்துடும். அதாவது கொழுகோடு பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது தான் கதையை பேருந்து கடைசியா இன்றைக்கு நாயை சாக்காட்டை தான் கரிவரையில தன்னோட நாயை தர சொல்லி அதை நான் சங்கிலி கூட கொண்டே கொடுக்குறேன். சங்கிலியில கட்டினபடி நான் நாயை கொடுக்குறேன். அதை வந்து அவ கொண்டு போனா அதுகிட்ட கடிச்சா கொண்டாயெல்லாம் நான் அவாண்ட பொறுப்புன்னு சொல்லி சொன்னேன். ஆனா அது கடிக்க கூட இல்லை, பேசாம சங்கிலியோட நான் கொடுக்க போயிட்டு அவள் சங்கிலியோட கொண்டு போறதுக்கு பயத்துல சங்கிலி சின்னந்தானே கயிறு போட்டு கட்டி கயிறு போட்டு கட்டி கொண்டு போனவள். நானும் நாங்கள் சொல்லிட்டாங்க, இனி நான் அதை பத்தி நினைச்சு என்ன கிடக்குன்ற எண்ணத்துல நானும் அதை கொடுத்துட்டு என் அடுத்த அலுவலுக்கு நான் போயிட்டேன். இங்க வர அவள் சாக்காடு போட்டோ எடுத்தது மகள் வந்து அந்த இடையில அறிவித்தல் வந்திருக்குது, நாயை சாக்காட்டு இல்லாது சாக்காட்டை வேணாம் மறியுங்கன்னு சொல்லி அறிவிச்சிருக்காருங்கள.
யார் போட்டோ எடுத்ததம்மா?
அப்ப அறிவிக்க பிள்ளை மறிச்சது.
ஆரம்ப அறிவிச்சது?
ஒரு ஜிஎஸ் ஒரு ஆள் தான் அறிவிச்சது.
சரி, ஓகே.
அப்ப பிள்ளை போய் மறைக்க போக வந்தாள வர சொல்லுன்னு சொல்லி சொன்னவளாம். அவ அதுக்கு முதல்ல சாக்காட்டிட்டாவோ இல்ல உயிரோடு தான் நான் நிற்கிறோன்னு பார்த்தேன். நாங்க படம் ஒருக்கா எடுத்து போக சொல்லி கேட்டு நாங்கள் வேற யாருக்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரர் அவங்க போய் பார்த்துட்டு தான் இந்த நாயை சாக்காட்டிட்டாங்க படம்.
அம்மா, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளம்மா?
ரெண்டு பேர்.
மகள் இருக்கிறாவா?
ஓ மகள்.
கதை கேளுமா.
ஓ அவன்.
நாய் கொல்ல போறாங்கன்னு உங்களுக்கு எப்ப தெரியும்?
நாய் கொல்ல போறாங்களு இல்ல, நாயை அப்படி குடுக்கல. அவ என்ன கொண்டு போகவே கொல்ல போறாங்களு அந்த நாயை அவட்ட கொடுக்க வேண்டாம்னு எஸ் தன்னிட்ட கொண்டு வர சொன்னாங்க.
ம்.
அப்படி எல்லாம் ஒன்றும் செய்யல, அது தன்னிட்ட கொண்டு வாங்க இஞ்சால கொடுக்குறேன்னு போனான். உடனேயும் போக போய் கேட்டுனான், மரியாதையத்தான் கேட்டுனான், ஒன்றும் கதைக்கல. ஆஹ் நாய் நாயை காட்டுங்க, நாய் கொண்டு போறேன் உங்களோட விடையிலாதுண்டு. அப்படி இல்ல, அது நாய் சாக போகுது, இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல செத்துருமாண்டா. முதல் சாக செத்துட்டேன்டவா நாங்க காட்டுங்க, நான் கொண்டு போறேன்டா. சாகையில ஒரு கொஞ்ச நேரத்துல செத்துருமாண்டா. சேர்ந்து விடுங்கண்டா. இப்படி இவர் சொன்னார், ஜிஎஸ் சொன்னவர் அவரை இங்க வர சொல்லுங்க, வேற அவரை இங்க வர சொல்லுங்க. அவ அப்பையில இருந்தே நாயை கொல்றேன், இதுக்கு மரணம் என்று அகிலதான் தான் இந்த கத்தி கொண்டு போறவா. ஆடுகளை மேய்ச்சி மாடுகளை மேய்ச்சி கொண்டு வந்துட்டு.
ஷுவரா உங்களோட வீட்டை வந்த ஆட்டைத்தானே கடிச்சுது?
ஓ, அவ போய் போலீஸ்ல சொன்னவா, முதலாவது போய் சொன்னவா இப்ப கட்டி நின்ற ஆட்டை கடிச்சதுண்டு. சேர்ந்து இணக்கு சபையில போய் சொன்னவா, அவன் வீட்டை நின்ற ஆட்டை தான் வந்து கடிச்சதுண்டு. ஆனா வீட்டை நாய் கட்டி நின்றது, மழை பெய்ய அந்த ஆடுகள் எல்லாம் வீட்டு ஓடி வந்தது. அதுல ஒரு ஆடு நாய்கிட்ட வர நாய்ட்டு தான் கடி வாங்கி.
எத்தனை ஆடு கடிச்சு செத்தது?
இந்த வருஷம் இந்த உண்டு, அதுக்கு முதல் உண்டு, அது காப்பாத்திட்டா, ஊசி போட்டு காப்பாத்தினது.
ம்.
அது போன முறை வயல் கொடைக்க வயலுக்கு வந்த இடத்துல ரெண்டு ஆடு கடி.
என்ன பிரச்சனை என்று கேட்டா மிஸ், எனக்கு பதினோரு ஆடுகளை அந்த நாய் சாப்பிட்டு இருக்கு. இப்ப மூன்று வருஷமா இந்த வழக்கு நடந்து போன வருஷம் மூன்றாம் வருஷம் இருந்து நான் நெடுக போலீஸுக்கும் காவல்துறைக்கும் தான் தெரியுறேன். என்னண்டா ஒவ்வொரு ஒரு ஆடா செத்து கொண்டே இருக்கும். செத்து கொண்டே அவியலுக்கு சொன்னா அவியல் தான் முந்த நாள் எனக்கு கால் உண்டு பேரசவாதம் மாதிரி விரைக்குது, இயலாது. நானும் ஒரு கெட்ட பையெல்லாம் எடுத்து ஆபரேஷன் செய்து ஒரு பெரிய ஒரு இயலாத நோயாளியை தான் இருக்கு இருந்து நான் என்ன செய்யறேன்டாக்கா அந்த ஆடுகளை வளர்த்து போன வருஷம் இப்படியே மழையிலையும் தண்ணியிலையும் இந்த ஆடுகளோட கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன். கஷ்டப்பட்டு கொண்டு இருக்க இவியலை என்ன செய்யறேன்னு சொன்னால் ஆடுகளை ஒரு அங்காளுக்கு ஆடிங்க நான் கட்டித்தான் வளர்க்கு. நாலு ஆறு ஆடு தான் நிக்க, வேற ஆடுகள் இல்ல. கட்டி நிக்கிற ஆடுகளுக்கு நாயை அவிட்டு விடுறது. நாயை அவிட்டு விட்டோம்னா நாய் கடிச்ச உடனே ஆடு செத்து போகும். ஒரு எனக்கு இல்லாம பதினோரு ஆடு. இப்ப ஒரு கடைசியா செத்த ஆடு வந்து குட்டி ஈண்டு பத்து நாள் வேணுமானா அந்த குட்டியை நான் வேணுமானா உங்களுக்கு காட்டுவேன். தாயாட்ட நேகடி இன்றைக்கு நான் அஞ்சர் கொடுத்து தான் அந்த ஆடு வளர்க்குறேன். இதுக்கு முதல்ல எனக்கு பத்து ஆடு. இப்ப செத்த ஆட்டின படம் வச்சுக்கிறேன். என்னடா அப்ப பெரிய போனு இல்ல, இப்பதான் பெரிய போனு. ஒரே நாய் பிடிச்சபடி கோழி வளர்த்தா வீட்டை நிக்கிற கோழி அந்த நாய் வந்து என்ன செய்யும்னா நஞ்சும் வச்சனா சாகுறதுக்கு தின்னவே இல்லை. ஏன் உங்களுக்கு போய் சொல்லல, நான் யாழ் பொலிசுக்கு கொடுத்து போன என்னடா இதே பிரச்சனையே இப்ப மூன்று வருஷமாக நான் இந்த இணக்க சபையோட திரியிறேன். பொலிசும் ஒரு நீதி இல்ல, பொலிஸ் தங்களுக்கு ஏழாண்டு சொல்லிட்டான் தீக்கலான்னு. அப்ப கடைசியா பொலிஸ் எனக்கு தீர்த்தது இருபதுனாயிரம் ரூபாய் காசும் நாய்க்கு நாயை வந்து இங்க வச்சிருக்கோனா இல்லாட்டி எங்கேயும் கொண்டே விடுங்கோ. நான் நாயை இப்படி ஆடு பிடிக்கிறேன் எனக்கும் மட்டும் இல்ல, அஹ் பக்கத்து கண்ணன் தமையந்தியாக்களுக்கு அஞ்சு நாய் இல்ல.
ம்.
மற்ற அந்த திலகம் என்று சொல்லி சிந்தி என்ற அப்பாவுக்கு வந்து மூன்று நாலு பண்டி இல்ல. அவளாம் பிடிச்சு சாப்பிட்டுடும் இந்த நாய். நாயை கண்ட உடனே போகும், பிடிக்கும், சாகுது, பிடிச்ச உடனே செத்துரும். இன்னைக்கு எனக்கு மாட்டுக்கு ஏவி விட்டு மாட்டுக்கு கடிச்சது எனக்கு படம் இருக்குது என்னட்ட. நாய் இவையல் போவோம், நாய் அவுத்து விட்டு மாட்டுக்கு கடிச்ச காயம் இருக்குது. ஆனா அந்த மாட்டுக்கு ஊசியும் போடையெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா கடவுள் சித்தமா நிக்குது. என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியாது. இப்படியான பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. இந்த நியூஸ் நானும் பார்த்தேன். என் பேர் ஒரு ஆடு தண்டு தான் போட்டிருக்கணும். அப்ப ஜிஎஸ்என்னோட கதைச்சவ. அப்ப இதுக்கு என்ன செய்யல, இது வந்து பக்கத்துல இந்து மதியண்டவ தான் இந்த படத்தை எடுத்தவ. என்ன சொல்லுங்க, நான் சாக்குள்ளோன்னு மட்டும் நான் கொன்றே இல்லை. அந்த அந்த நாயை வந்து நான் சிறு சங்கிலிய போட்ட கட்டி அவதான் பிடிச்சு தந்தவா நாயை தந்தவா, நீ கொண்டு போ நாயை, நீ என்னண்டாலும் செய்ய, எனக்கு இந்த இந்த பிரச்சனை பார்க்கல. இரவுல ஃபுல்லா நித்திரையே கொள்ளையலாம். நாயை ஊழ விட்டு கொண்டே இருக்கும், ஒரே ஊழ விட்டு கொண்டு ஒரே பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கும். அப்ப நானும் முட்டி வீசிங் மரத்தக்காரி தான் என்ன செய்யற, அயலுக்குள்ள ஒண்ணு ஒரே இரவுல குலைக்கும் ஊழ விடும், ஒருத்தருக்கு நித்திரையே இல்ல. பிறகு மிஸ் என்னன்னு கேட்டா, ஆஹ் நான் இந்த நாயை கொண்டு வந்த போது அது அந்த கயிறு வந்து சுருக்குத்தானே, சுருக்கு வந்து பக்கத்து இறங்கிட்டுது. இறங்கின உடனே என்னில பாஞ்சுது அந்த நாய்.
ம்.
அப்ப நான் என்ன செய்யறேன், என்ன கடிக்க போகுதுன்னு சொல்லி நான் தடியில பொழிய விட்டேன். அவ சொல்லிட்டு இந்த இந்த நாய் உனக்கு கிடைச்சிலன்னா அந்த நாயத்தெல்லாம் நீங்க நீங்க அடிச்சு கொண்டாலும் சரி, நீங்க என்ன செய்தாலும் சரி, அவ சொல்லிட்டா.
சரியம்மா, நான் இப்ப சொ கேக்குறேன். அஹ், அவங்க அவங்களுக்கு வந்து உங்களுக்கு காசு தர்ற அளவுக்கு வசதி இல்ல, சரியா?
வசதி இல்லைன்னு சொன்னா அப்ப நாங்க வசதி இல்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, இப்ப அவங்க அவங்கள்ட்ட நான் பேசினேன். அப்ப அவங்க சொன்னாங்க த- அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து வருத்தம், அப்ப காசு கொடுக்குற அளவுக்கு வசதி இல்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கு உங்களுக்கு இழப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. காசு கொடுக்க இல்லாத பட்சத்துல நீங்க நாயை தர சொல்லி இணக்க சபையில கேட்ட நீங்களே.
ஓ
அப்ப நீங்க நாயை தர சொல்லி இணக்க சபையில கேட்கும் போது நீங்க என்னத்துக்கு நாயை வளர்க்கறதுக்காக நீங்க கேட்கல தானே?
இல்ல இல்ல இல்ல, அவ சொன்னவா நீங்க அப்படி என்ன செய்யறனாலும் செய்ய, அந்த நாய அரியன் குறையனா விட்டுறாத, இல்ல அடி கொண்டு சாக்கொள்ளு, இல்ல நீ வச்சு வளர்க்கறன்னா வள. அப்ப முனாக்க சபைய சொன்னா அவ வச்சாலும் சரி விட்டாலும் சரி, இவ சொல்லிட்டாதானே இந்த வீட்டை வந்து அடிச்சு கொண்டாண்டி இவ சொல்லிட்டா. எனக்கு முனாக்க சபையில சொல்லிட்டா. அப்ப முன்னால வச்சு சொன்னவா.
சரி, அது சொல்லும்போது இணக்க சபைக்காரர் அஹ், நாயை கொல்ல கொல்ல போறோம் அப்படின்னு நீங்க சொல்லும் போதும் அவங்க கொல் கொண்டாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும் போதும் இணக்க சபைக்காரர் என்ன சொன்னார்?
நீ அவ என்னன்னு கேட்ட, இந்த நாயாலதான் உனக்கு நாய் பிரச்சனைன்னு எங்களுக்கு வரக்கூடாது. இங்க நீ நாயை கொண்டே கொண்டாலும் சரி எங்கேயும் விட்டாலும் சரி அவ வந்த நாயிட்ட உன்னாட்ட ஒப்படைச்சாச்சு. நாய் பிரச்சனைன்னு அங்க வரக்கூடாதுன்னு சொல்லு.
அந்த இணக்க சபையில மூன்று பேர் இருந்தாங்களாமா?
ரெண்டு பேர்.
யார் யார்?
அது யாரு பேர் எனக்கு தெரியல.
இப்ப ஜிஎஸ் இடையில நாயை கொண்டு வந்து தன்னிட்ட தர சொல்லி சொன்னதுன்னு சொல்லி அவங்களோட மகள் சொன்னவா?
இல்ல இல்ல அப்படி ஜிஎஸ் சொல்ல
அவ இடையில வந்தவா அவ நாயை தர சொல்லி தங்கள்ட்ட?
இல்ல இல்ல இல்ல
அவ வந்து கேட்டாவாமே நாயை தாங்க, ஜிஎஸ் கால் பண்ணி சொன்னவர் நாயை வந்து.
இல்ல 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 நாய் சரியா அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு கையில குடுக்குறேன்னு சொல்லி அஞ்சு மணிக்கு நான் கையில
ஓமாம்மா, அவ வந்து அஞ்சு மணிக்கு உங்கள்ட்ட நாயை தந்துட்டு தான் வந்து வேற வேலையா போயிட்டாவாம்.
எங்கேயும் போகல, வீட்டை தான் நின்றுவா.
சரி, அவட மகள் வந்து நாயை தர சொல்லி கேட்கலையோ?
அவ வந்து ஒரு ஆறரை போல வந்து கேட்டவன்.
அதுக்கிடையில நாய் செத்துடுச்சா?
ஓ அது கொண்டு வரைக்கும் என்ன சு பாஞ்சிட்டுது. அது வந்து புதுசு புது ஆள் தானே, எனக்கு மேல பாஞ்சிட்டுது. பாய வந்து சுருக்கு தானே, சுருக்கு வந்து இறுகிட்டுது. இறுகின உடனே நான் திருப்பி என்ன கடிக்க போகணும்னு சொல்லிட்டு அந்த மரத்துல குழுவி விட்டது நான். ஆனா மரத்துல வர முன்னே நாய் செத்துட்டுது. சுருக்குல இறுகி அந்த கழுத்துல கயிறு போட்டு தானே கொண்டு வந்தது. அப்ப கிட்ட கிட்ட என்ன தொங்கி தொங்கி பாஞ்சு கொண்டிருந்தது.
ம் ம். அவ செயின் போட்டு தானே கொண்டு வந்தேன்னு சொன்னவா? நாய் செயின்ல தானே கட்டி கொண்டு வந்ததுன்னு சொன்னவா?
இல்ல இல்ல கயிறு கயிறு
நீங்க தானே கயிறு போட்டேன்னு சொன்னாங்க.
அவ வந்து செயின் போட்டு தந்தவா. அப்ப செயின் போட்டு தந்த செயினை கலட்டிட்டுது. கலட்டி திருப்பி ஓடிட்டுது அவாட்ட. அப்புறம் ரெண்டாந்தனம் அவ தான் பிடிச்சு தண்ட போது அப்புறம் நான் சுருக்கு கயிறு போட்டது. என்னன்னு கேட்டா இது வந்து செயின்ண்டா மட்டும் மட்டும் இந்த சட்டை எல்லாத்தையும் பிச்சு போடுமல்லோ.
இப்ப நீங்க அந்த நாயை ஏன் அஹ், பிரதேச சபையிட்ட யாருமே சொல்லல?
ஒரு தரமா எனக்கு பிரதேச வேலை குடுக்கறதுக்கு சொல்ல இல்ல ஒரு தரமே. நான் அவன் சொந்தக்காரன் எல்லாருக்கும் சொன்னான். ஜிஎஸ் கிட்ட சொன்னா, மற்ற கமக்கார அமைப்புகிட்ட சொன்னா, மற்றது அவன் சொந்தக்கார அவன் அப்பாட்ட சொன்னா, எல்லார்கிட்டையும் நான் சொன்னேன். போலீஸ்ல ஏற்கனவே சொன்னான். போன மூன்று வருஷமா இதே சொல்லி கொண்டேதான் நான் இருக்கிறேன். ஆனா அவையில எதுவுமே காதுக்கு எடுக்கிற அளவுக்கு இல்ல. இணக்க சபையில மூன்றாம் வருஷமும் வழக்கு நடந்தது இந்த நாய் சம்பந்தமா தான்.
ம்.
இப்ப நாலு தரம் நான் இணக்க சபைக்கு போயிருக்கிறேன். எந்த காசத்தில வலிச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆடு கிடாயெல்லாம் பெரிய பெரிய கிடாயெல்லாம் புடிச்சு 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 முழுக்க அடுத்த நாளே செத்துருப்ப. ஜீவா டாக்டரை கேட்டு பாருங்க, இவ்வளவு ஊசி மருந்து உணர்ந்து ஏத்தி இருப்பேன். அவட்டு விடினா போய் கடியந்தான் அவட்டு விடினா.
ஆனா அவங்க வந்து தெளிவா சொல்றாங்க, உங்களோட ஆடு தங்கட வீட்டை வரும்போதுதான் நாய் கடிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல அங்கால காணியில கட்டின போதுதான் கடிச்சது. வீட்டையும் வந்து கோழி முட்டையெல்லாம் குடிச்சிட்டு போகுது நாய். அந்த நேரமே அந்த நாயை கொண்டு வேற இடத்த விட்டுருக்கலாம் தானே. இப்ப மூன்று வருஷத்துக்கு முன்ன வழக்கு நடக்க இப்ப சொன்ன நாங்கள் தானே கொண்டு விட்டுருக்கலாம் தானே.
சோ அது ஆமா நீங்க சொன்னீங்க.
இல்ல அவை கொண்டு ஏதாவது செய்திருக்கலாம் தானே.
இவ்வளவு காலம் ஏன் வச்சிருந்தவன்?
ஒரு விஷயத்துக்காக நாய வந்து கொல்லுறத நான் சரியென்று சொல்ல மாட்டேன்.
இல்ல கொல்லுறதுண்டு இல்ல
அ எல்லாமே நீங்க சொல்றது எல்லாமே நியாயம் தான். நான் இல்லன்னு சொல்லல. ஆனா இப்ப அவங்க வந்து அவங்களோட சைட் அவங்க சொல் நான் கேட்டப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாய் வந்து தங்கட வீட்ட தான் இருந்தது. உங்களோட ஆடு அங்க வந்த இடத்துல தான் நாய் கடிச்சதுன்ற மாதிரி தான் அவங்க எனக்கு சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல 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 அப்படி ஏன் நாய் ஆட்டை தேடி போகுது? நாய் என்ன பைத்தியமா? புல்ல தேடி போகுமா நாயை தேடி போகுமா?
தங்கட வீட்ட வந்த இடத்துல தான் கடிச்சதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நாய் வந்து தேடி இப்ப அவங்க சொல்றதின்படி நடந்திருந்தா அவ நாயில பிழை கிடையாது.
இல்ல
தங்கட தண்ட வீட்டுக்கு வந்த ஆட்டத்தான் நாய் கடிச்சிருக்குன்னு சொல்லி அ சொல்லலாம்.
மாட்டை அவிட்டு விட்டா மாடுக்கு மாடு இதே நான் மாட்டை கண்டுட்டு மாடு அங்காளு காணிக்க மேய்ஞ்சு கொண்டு இருந்தது. மாட்டை அவிட்டு விட்டு கடிக்க நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் பாரு.
மற்றது நீங்க இணக்க சபையில கேட்டிருக்கிறீங்க தானே, எனக்கு நாயை தாங்கன்னு. இப்ப நாயை கேட்கும் போதே உங்களோட உங்களோட மனநிலை வந்து நாயை வளர்க்கிறதா இருக்க முடியாதுல்ல.
இல்ல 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 நான் சொல்லிட்டேன், இவா சொல்லிட்டா நாயை நீ விட்ட வீட்டை வந்தா அடிச்சு கொல்லு அவ சொல்லிட்டா அவ சொல்லிட்டா.
ஆமா, அவ அவ சொ- அவ சொல்லுற அவ ஒரு விஷயத்த அவங்க ஏ ஏலாம சொல்றாங்கன்னா இப்ப நீங்களும் அதை செய்யணும்னு இல்லையே.
இல்ல அப்படி இல்ல, நானும் இரவுல நித்திர கொள்ளையலா, பகல்ல கோழி எல்லாம் இந்த நிறுவனம் எங்களுக்கு கோழி தந்தது. நான் வேற ஆபரேஷன் செய்தது கோழி தந்தது. அந்த கோழி எல்லாம் வந்து பிடிக்குது அந்த நாய்.
ம்.
நிறுவனக்காரருக்கு நாங்க சொல்ல நம்ம கோழி பிடிக்குதுண்டு அது இந்த கோழி கூட எல்லாத்தையும் பிக்கும்.
ம்.
அவ என்னத்தை செய்தும் பிரச்சனை இல்ல. ஆனா மேல இருக்கிறவனுக்கு ஒரு நீதி தெரியும். பதினோரு ஆட்டின பொறுமதிக்கு என்ன சொல்லுங்க, ரெண்டரை மூன்று லட்சம் என்ன.
ம். ம்.
நான் கஷ்டப்பட தேவையில்லையே.
ம்.
ஒரு கிடா வித்தாலும் முப்பதினாயிரம் ரூபாய் காசு, பாடி பாடி முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் காசு. இன்றைக்கு பதினோரு ஆட்டுக்கு நட்டம் கட்டினவியோ ஒன்றும் இல்லை. இன்றைக்கு பதினோரு ஆடு நின்று இப்ப மூன்று வருஷத்துக்கு குட்டி போட்டிருந்தா எத்தனை குட்டி வந்திருக்கு சொல்லுங்க, எத்தனை குட்டி வந்திருக்குன்னு சொல்லுங்க. அப்ப நான் ஒரு பேரசவாதம் அந்த மாதிரி காலை இல்லாம இழுத்து இழுத்து தான் நடக்கும். பஸ்ஸுல கூட இருந்து வர இல்லாம விரைக்குது எனக்கு. அப்படி நிலைமையில எனக்கு ஒரு ஆம்பளை உழைச்சு தந்த வரலாறும் இல்லை, எனக்கு புள்ள குட்டிகளும் இல்லை. நான் கஷ்டப்பட்டு தான் நான் சாப்பிடுறேன்.